Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு ரோஜா செடி வந்து பன்னீர் ரோஜா செடியை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஏர் லேயரிங் பண்ண ஒரு அந்த ரோஜா செடியை எடுத்துகிட்டு போய் நான் பாட்டிங் பண்ணேன். அந்த செடி வந்து இப்போ எப்படி வந்திருக்குதுன்னு நான் அந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இதுதான் வந்து போன வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சது. அந்த ஏர் லேயரிங் பண்ண அந்த செடியை கட் பண்ணி அந்த இருக்கிற கோகோ பீட்டு மண்ணெல்லாம் எடுத்துட்டு எவ்வளோ வேர் இருக்குது. அதாவது நான் சம்மரில் இந்த வீடியோ இதை வந்து பதியம் பண்ணேன். ஆல்மோஸ்ட் வந்து சம்மர் இருந்தால் எனக்கு 2 மாதம் ஆயிடுச்சு. அந்த 2 மாதம் கழித்து நான் எடுத்து பார்த்தா எனக்கு இந்த அளவுக்கு வேர் வந்தது. அதை எடுத்து நான் நார்மலான மண் தான் இது. இந்த டப்பு வந்து ஏற்கனவே நான் கம்போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் செடிகளும் வளர்த்துருந்தது. கார்டன் சாயிலும் அடுத்தது இந்த கம்போஸ்ட்டும் சேர்த்து ஏற்கனவே செடி இருந்ததால் நான் புதுசாக எதுவும் சாயில் ப்ரிப்பேர் பண்ணலை. அதே இதுலேயே நான் உரம் எதுவும் போடலை. அதே மண்ணிலேயே நான் வந்து இந்த செடியை வந்து நான் பாட்டிங் பண்ணிட்டேன். பாட்டிங் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் மழை வந்து இந்த தூரல்லாம் போட்டது, கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்தது. அது வந்து நான் ஓப்பன் டெரஸில் தான் நான் இந்த மாதிரி இந்த செடியை எடுத்துமே நான் பாட்டிங் பண்ணேன். நான் வந்து கூட சம்மரில் இந்த மாதிரி வெயில் பட்டால் எதோ ஆகிட போதும்னு நினச்சேன். ஆனால் வந்து மழை வந்து கண்டினியூஸாக ஒரு வாரம் எனக்கு வந்திருந்ததால் இந்த ஏர் லேயரிங் பண்ண செடியை கட் பண்ணி எடுத்து போய் இதில் நட்டுட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, 4-5 பிரான்ச்சஸ் இருந்தது. ரொம்பவே இது இந்த நம்ம இந்த மாதிரி பாட்டிங் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம எதுவுமே ஆட்டக்கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் ஷேக் ஆனாலே அந்த செடி வந்து வேஸ்ட்டாக போயிடும். பர்மனெண்ட்டாகவே ஒரு பிளேஸை வந்து ஓரமாக பார்த்து வச்சிடணும். கொஞ்சம் செமி ஷேடாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு இந்த வந்து சன்லைட் கொஞ்சம் வந்து ஈவினிங் போல் ஒரு 3-4 மணி போல் கொஞ்சம் நிழலாக வந்துடும். அதனால் இந்த செடியை வந்து இந்த செவுரு ஓரமாக வச்சதால் மழையும் வந்ததால் இந்த செடி வந்து எனக்கு வேஸ்ட் ஆகாமல் நல்லாவே வந்துருச்சு. இது வந்து நான் பாட்டிங் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றுனது வந்து நம்ம அதிலே வந்து நிற்கக்கூடாது, வெளியில் let out ஆகிடணும். அது ஸ்டோர் பண்ணி தண்ணி தேங்கி இருந்ததுன்னா செடி அந்த சின்ன சின்ன வேர் இருக்குது இல்லையா, அதுவே அழுகி போயிடும். அதனால் தண்ணி கொஞ்சமாக விடணும். இல்லாட்டினா வந்து டெய்லி நம்ம வந்து 2 வேளையும் தெளித்து தெளித்து விட்டாலே போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு மாதம் எனக்கு வந்து இந்த செடி வந்து நான் அசைக்காமல் அப்படியே பார்த்து பார்த்து வச்சுருந்தேன். எந்த உரமும் தரலை. ஏன்னா ஏற்கனவே அது செடியில் நம்ம இதில் வந்து நான் நிறைய செடி இது வச்சுருந்தேன். அந்த செடிக்கு போட்ட உரமே இதுக்கு போதும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே உரமே கொடுக்கல. இந்த செடி இந்த பதியம் செய்த செடியை வந்து நடும்போது எந்த உரமே தரலை. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம்னு நினச்சேன். இப்போ நான் கட் பண்ணலையே, அந்த மதர் பிளான்ட்லேருந்து கட் பண்ண பார்த்தீங்களா அந்த செடி பாருங்கள். இந்த செடி தான் அது. நான் அந்த கட் பண்ண செடி. அது கட் பண்ண உடனே அது கீழே இருந்து 2 பிரான்ச்சஸ் வந்துச்சு, புது பிரான்ச்சஸ் வந்துச்சு. புது பிரான்ச்சஸ் வந்த உடனே அதுலேருந்து ஒரு 4 பட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைமு. அந்த கட் பண்ண இடத்துக்கு கீழே 2 கணுவுலேருந்து ஒரு 2 கிளைகள் வந்துச்சு. அதுலேயே வந்து எனக்கு 4 பட்ஸ் வந்திருக்கு. இப்போ இது வந்து நான் ஒரு மாதம் கழித்து இந்த செடியை நான் வந்து இப்போ நான் காமிக்கிறேன். நல்லாவே துளிர் விட்டுடுச்சுங்க. இந்த ஏர் லேயரிங் பண்ண இந்த செடியை வந்து நட்டு வச்சு இல்லையா பாருங்கள், புது பிரான்ச்சஸ் வந்து இப்போ கீழே மண்ணில் இருந்தே 2 கிளைகள் வந்திருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம சம்மரில் வந்து அது ஏர் லேயரிங் பண்ணிவிட்டு அது வந்து இந்த ஜூலை மந்தில் வந்து நம்ம அதை கட் பண்ணி எடுத்து நட்டு அதுக்கு எந்த உரமே போடவே இல்லை நான். இது நார்மலான இந்த கார்டன் சாயிலும் இந்த கம்போஸ்ட், கிச்சன் கம்போஸ்ட் வச்சு தான் நான் பண்ணேன். பார்த்தீங்கன்னா நல்லாவே துளிர் விட்டு கீழே இருந்து 2 புது பிரான்ச்சஸ் வந்துருக்குதுங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். எப்போயுமே நான் வந்து பதியம் போட்டிருக்கேன் நிறையா. ஆனால் வந்து அது வளர்ச்சி, அது கிளையை வளர்ச்சி போடுவேன், இல்லைன்னா ஸ்டெம் கட்டிங் எடுத்து வைப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த ஏர் லேயரிங் பண்ணியிருக்கேன். அந்த மதர் பிளான்ட்ல இருந்து இப்போ நிறைய செடிகள், நிறைய பூக்கள் வந்து விட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, நான் என்ன உரம் கொடுத்தேன்னா இதுக்கு வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒவ்வொரு இந்த ரோஜா செடிக்கும் நம்ம வந்து நம்ம உரங்கள் வந்து ரொம்ப முக்கியம் கொடுக்குறது. இப்போ இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம் மழை சீசன் இல்லையா, அப்போ வந்து நம்ம உரங்கள் கொடுக்கும்போது நல்லாவே பூக்கள் பூக்கும், டார்க்காக பூக்கும். இப்போ பார்க்குற அந்த உரம் வந்து இது தொழு உரம் தாங்க, அதாவது மாட்டோடைய உரம் தான். இந்த மாட்டோடைய உரத்தை வந்து நான் வாங்கிட்டு வந்து, நான் உரமாக வாங்கிட்டு வரல, காஞ்ச அந்த சாணமாக தான் வாங்கிட்டு வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணேங்க அந்த சம்மரில். அது நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ரெடி பண்ண, வீட்டிலேயே நம்ம வந்து தொழு உரம் செய்கிறத வந்து செய்யலான்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த செடி இந்த மதர் பிளான்ட்டில் வந்து எனக்கு பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. லாஸ்ட் 1.5 மந்த்ஸாக எனக்கு கண்டினியூஸாக பூக்கள் பூக்குது. அது டார்க்காக இருந்த இந்த பேபி பிங்க் வந்து நல்லா டார்க்காகவே பூக்குது. அதுக்கு காரணம் வந்து இது இந்த தொழு உரம் தான். அது வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், NPK இருக்கிறதால அந்த பூக்கள் வந்து எனக்கு கண்டினியூஸாக வருது. அதுவும் பஞ்ச் பஞ்சாகவே இந்த பூக்கள் கிடைக்குது. இந்த பூக்கள் வந்து பூக்கும்போது அந்த இடமே வந்து நல்ல ஒரு வாசனை இருக்கும். அதாவது ஹனிபீஸும் வரும். இதை வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் காய்கறி செடியெலாம் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி வாசனையான மலர்களாக இருக்கும்போது நிறைய தேனீக்கள் வரும். அப்போ பாலினேஷன் நடக்கும்போது இந்த காய்கறிகள்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியான காய்கறிகள் வரும். இப்போ நான் அந்த பாட்டிங் பண்ண பார்த்தீங்களா ரோஜா செடி, அதிலே நான் உளுந்து, சோளம் இதெல்லாம் போட்டிருக்கேன். பக்கத்துலேயே வந்து புதினாவும் இருக்குது. இப்போ ஒரு செடியில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கள், இந்த பாருங்கள், நான் அந்த ஏர் கிராஃப்டிங் பண்ண அந்த செடி வந்து புது கிளைகள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வேறு ஒரு ரோஜா மொட்டு வந்திருக்குது. சீக்கிரமாகவே எனக்கு வந்து இப்போ மழை சீசன் இருந்தாலும் சீக்கிரமாகவே எனக்கு வந்து துளிர் விட்டு பூக்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தாங்க ஒரு செடி நம்ம வச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு இருக்காம திடீர்னு அந்த என்ன ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த தாய் செடி வந்து செத்து போயிடும். அது மாதிரி பார்த்துட்டே இருக்காம நல்லா அந்த மாதிரி சீசன் வரும்போது அதை வளர்ச்சி ஒரு பதியமாவோ இல்லைன்னா ஏர் லேயரிங் மெத்தட்லையோ நம்ம செடிகள் வந்து கண்டினியூஸாக நம்ம வீட்டில் கிடைக்கும். நம்மளுக்கும் கடையில் அடிக்கடி நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டாம். இந்த செடி வந்து எனக்கு அந்த மதர் பிளான்ட் வந்து மதர் பிளான்ட்லேருந்து ஒரு 6-7 செடிகளை வந்து நான் இந்த மாதிரி பதியம் போட்டு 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 நான் நிறைய செடிகளை இப்போ இந்த பன்னீர் ரோஸே வச்சுட்டேன். இதே மாதிரி இந்த சீசன் வந்து அதாவது ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லாம் மழை சீசன் வரும்போது நம்ம பதியம் போடலாம். அதாவது செடியிலே நம்ம செடி இருக்கிற தொட்டிலே வளைச்சி போடாமல் பக்கத்தில் ஒரு பாட் வச்சு அதில் வளைச்சி நம்ம அந்த செடிகளை வச்சோம்னா 2 மாதத்துலேயே வந்து அதாவது 40-45 நாள்லேயே வந்து உங்களுக்கு வேர் பிடிச்சி பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் கட் பண்ணி நம்ம வேறு பாட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். பதியம் பண்ண செடியை வந்து கட் பண்ணி நம்ம வேறு பாட்டில் ரீபாட்டிங் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 நாளைக்கு வந்து நிழலில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் துளிர் விட்டதுக்கு அப்புறமா நம்ம டைரக்ட் சன்லைட்டில் வச்சுக்கலாம். நான் வந்து பண்ணது வந்து எனக்கு மழை சீசன் இருந்தால நான் அதை ஷேக் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சதால் எனக்கு சீக்கிரமாகவே துளிர் விட்டு புதுசாக இப்போ பூவும் வர ஆரம்பிச்சிச்சு. நீங்களும் நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடில் ஏர் லேயரிங் மெத்தட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.